அயலி சிவா சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செல்வநாயகி ஒரு சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கே ஐயர் வராங்க. வந்து பார்த்துட்டு எல்லா பூஜைக்கு தேவையான பொருள்களெல்லாம் சொல்லிட்டு அவங்க நாளைக்கு என் மகன் வருவான், அவன் தான் இந்த பூஜையை நடத்துவான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சரிங்க சாமி, நாளைக்கு கரெக்டாக வரும்போது நான் எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கேங்கிறாங்க செல்வநாயகி. இதை கேட்டு இந்திராணி என்ன பூஜைன்னு கேட்குறாங்க. இல்லை, உங்கள் சித்தப்பாவுக்கு அடிக்கடி நிறைய பிரச்சனைகள் வருது, அவரை வெளியே கொண்டு வரணும்னா இப்படி ஒரு சிறப்பு பூஜை வச்சா அது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் இந்திரா உன்னைய கூட கேட்காம நான் அந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேங்கிறாங்க. சரி பரவாயில்ல சித்தி, அதனால என்ன, நல்ல விசேஷங்கள் நடக்கிறது நல்லதுதான்னு சொல்லிடுறாங்க இந்திராணி. அப்போ ஐயர் வந்து பூஜையை ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி ஐயரோட மகன் வந்திருக்காரு. அவர் வந்ததும் ஆமாம் சாமி, உங்களுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோங்கிறாங்க. சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் வந்துட்டீங்களாங்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டோம் சாமி, எல்லாரும் இங்கே தான் இருக்கோங்கிறாங்க. அப்போ அயலி சிவா ரெண்டு பேரும் அது வரைக்கும் வராமல் இருக்காங்க. அவங்களும் ரூமுக்குலேருந்து வெளியே வரும்போது இவ்வளவு நாளாக எதுக்கு எடுத்தாலும் முந்திக்கிட்டு வந்து நிற்பீங்க, இன்னைக்கு இந்த நேரம் பார்த்து கரெக்டாக வந்துட்டீங்களான்னு சொல்லி குத்தி கட்டி பேசுகிறாங்க. அயலிக்கும் சிவாக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது. பூஜை நடக்கும்போது நம்ம போகலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. செல்வநாயகி அயலிக்கு ஒவ்வொரு வேலையாக சொல்லி அந்த பக்கம் போ இந்த பக்கம் போன்னு மாதிரி அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ பிள்ளையாருக்கு போய் மாலையை போட்டு வான்னு சொல்லவும் அயலி போய் பிள்ளையாருக்கு மாலையை போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே இந்திராணி வந்ததும் என்ன சித்தி பூஜை ஆரம்பிச்சாச்சாங்கிறாங்க. எல்லாம் உனக்காகத்தான் ரெடியாக காத்திருக்கோங்கிறாங்க. அப்படியா சித்தி, எங்கே அயலியை காணா சிவான்னு கேட்குறாங்க. பிள்ளையாருக்கு மாலை போட்டு வரா அயலின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வரட்டு வரட்டுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் வந்தாச்சாங்கிறாங்க. எல்லாரும் வந்தாச்சு சாமிங்கிறாங்க. ஆமாம், இவங்க யாரு நிற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த சாமியார். இவங்களும் இந்த குடும்பத்தில் ஒருத்தர் தாங்கிறாங்க. ஆனால் இதை செல்வநாயகியோ ரித்திகாவோ கபிலனோ இவங்க யாரும் ஏற்றுக்கிறதா இல்லை. அப்போ ரித்திகா கேட்குறாங்க, என்ன நீ நினச்சிட்டு இருக்கீங்க, இவங்க ஏதோ கொஞ்ச நாளைக்கு தங்க வந்தவங்களை போய் இங்கே இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் இந்த குடும்பத்தை எந்த நாளும் சேர்ந்தவங்களா இருக்கவே முடியாது, அவங்களுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிறாங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வீட்டில் தானே தங்கியிருக்காங்க, அவங்க இருக்க வரைக்கும் இந்த வீட்டு ஆளுங்க தான், இருக்கட்டும் பரவாயில்லைங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ரித்திகா வாயடங்குறாங்க. இந்த பூஜைக்கு நீங்கள் போய் ரெடி ஆகிட்டு வாங்க, நீங்களும் போய் ரெடி ஆகிட்டு வாங்கன்னு சிவா அயலி ரெண்டு பேர்ட்டையும் சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரித்திகா கபிலன் இவங்களுக்கும் சொல்கிறாங்க. அப்போ ரித்திகா கோவத்தோட சமையல் கட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே செல்வநாயகி பின்னாடியே போய் என்ன ரித்திகா ஏன் இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறீங்கிறாங்க. அத்தை பார்த்தீங்களா, இந்த அண்ணி எதுக்காக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளோ தூரம் முன்னுரிமை கொடுக்குறாங்க, அவங்கள வேண்டான்னு நாமளே ஒதுக்கி வச்சிருக்கோமல்ல, திரும்ப திரும்ப இந்த வீட்டில் ஒருத்தர் இந்த வீட்டில் ஒருத்தர்னு சொல்லி சொல்லி கொண்டு வந்து நடுவில் உட்கார வைக்கிறாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, நீங்களும் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களாங்கிறாங்க. இதை பாரு ரித்திகா, இப்போதைக்கு நம்மளுக்கு காரியம் தான் முக்கியம், சும்மா வீரியத்தை பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இந்திரா இல்லாமல் எதுவும் நடக்காதுங்க.
முதல்ல
இல்லை உங்கள் மாமா வீட்டுக்கு வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாயிரு, சும்மா எனர்ஜி வேஸ்ட் பண்ண மயத்தில் எதுவும் செயல்பட முடியாது, சரியா, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, அமைதியாக இந்த பூஜையை நடந்து முடிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிறாங்க. அப்போ ரித்திகா, நீங்கள் சொல்கிறதுக்காகத்தான் அத்தை நானும் அமைதியாக பொறுத்து போய்கிட்டே இருக்கேன், ஆனால் இவங்கெல்லாம் என் முன்னாடி வந்து நிற்கும் போது எனக்கு அவ்வளோ ஆத்திரம் கோபம் வருதுங்கிறாங்க. என்ன செய்யறது, எனக்கும் அப்படி தான் இருக்குது, ஆனால் இந்திராவை மீறி ஒன்றும் பேச முடியலையே, அவள் தானே இவங்களுக்கு உரிமை கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கா, இந்த வீட்டில் அவனும் ஒரு ஆள்னு சொல்லி வச்சிருக்கா, அவள் என்னமோ சொல்லிட்டு போறா, விட்டு தள்ளு, நமக்கு தேவை இந்த பூஜை மட்டும் நல்லபடியாக நடந்து முடியணும், உங்கள் மாமாவும் வீட்டுக்கு வரணும், அவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்கும்போது பொண்ணு வந்து சிவப்பு கலர் புடவையை ஒன்று கொடுத்து இந்தாங்க நீ இந்த புடவையை கட்டிட்டு நீங்கள் பூஜைக்கு வாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. ஆமாம், எனக்கு ஒரு புடவை இன்னொரு புடவை கையில் வச்சிருக்கிறியா, அது யாருக்குன்னு கேட்குறாங்க ரித்திகா. இது நம்ம அயலி அன்னைக்குங்கிறாங்க. அப்படியா, இங்குடு அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இல்லை நான் கொண்டு கொடுத்துட்றேங்கிறாங்க. பரவாயில்ல என்கிட்டயே கொடு அப்படின்னு கேட்குறாங்க ரித்திகா. பொண்ணையும் யதார்த்தமாக சரி இந்தாங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ ரித்திகா கத்திரிக்கோலை எடுத்து வச்சு அந்த புடவையை நார் நாராக கிழிச்சு வச்சிடுறாங்க. அத்தை பூஜையில் அவளையும் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா நீ, இந்தாங்க இந்த புடவையை கட்டிக்கிட்டு வந்து உட்கார சொல்லுங்கன்னு சொல்லி கிழிஞ்ச புடவையை நம்ம செல்வநாயகிட்ட கொடுத்துட்றாங்க. செல்வநாயகியும் அதை சிரிச்சுக்கிட்டே சரி கொடு, இதை கொண்டு போய் கொடுத்தா அவள் எப்படி கட்டிக்கிட்டு வந்து உட்காருவான்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த புடவையை எடுத்துக்கிட்டு போய், அயலி இந்திராணி உன்னையும் பூஜைக்கு குறைச்சனால நீயும் வந்து உட்காந்துக்கா, அந்த புடவையை கட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக கொடுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்த சிவா, அடே பரவாயில்லையே சித்தி இவ்வளோ சந்தோஷமாக உன்னை வான்னு கூப்பிட்டு போகிறாங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்கிறாங்க. அது ஏன் கேட்குறீங்க, இந்த பார்த்தீங்களா புடவையா அப்படின்னு சொல்லி புடவையை கட்டலான்னு பார்த்தா சும்மா சுக்கு சுக்கா கிழிச்சு வச்சிருக்காங்க. இதை பார்த்ததும் அடா இதுக்கு தான் அவங்க அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்களா, இப்போ என்ன எலி செய்ய போறேங்கிறாங்க. என்ன செய்யறது, என்கிட்ட ஒரு புடவை இந்த கலரில் இருக்குது ஏற்கனவே, அதை நான் கட்டிட்டு வரேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க அயலி. சீக்கிரம் ரெடியாகி வா அயலி அப்படின்னு சொன்னதும் அயலியும் சிவாவும் ரெடியாகி வெளியில் வராங்க.
சரி
அப்போ ரித்திகா பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது, இவ கிட்ட தான் நம்ம புடவையை கிழிச்சு கொடுத்தோம், மறுபடியும் இதே புடவை கட்டிட்டு வந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அயலியும் ரெட் கலர் புடவையில வந்து அப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. நீங்கள் தானே உதய பெருமாளோட வாரிசு அப்படின்னு சொல்லி கபிலன் கையில் சூடத்தை ஏற்றி பூஜையை பண்ணி அக்னி குண்டத்தில் போட சொல்கிறாங்க. அப்போ எண்ணெயெல்லாம் நிறைய ஊற்றி நெய்யும் ஊற்றி, இந்தப்பா நீ அப்பாவுக்காக வேண்டிக்கிட்டு நீ இந்த அக்னி குண்டத்தில் இந்த சூடத்தை ஏற்றுன்னு சொல்லி ஐயர் கொடுக்கும்போது கபிலனும் அதை வாங்கிட்டு மனசார சாமியை கும்பிட்டு அந்த அக்னி குண்டத்துக்குள்ளே சூடத்தை போடும்போது அது எரியாமல் இருக்குது, அப்படியே அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது. இதை பார்த்து அங்கேருந்தா எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. டே கபிலா என்னடா பண்ணுன, டே எண்ணெயை நல்லா ஊத்துனியா அப்படியெல்லாம் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா தாம்மா செஞ்சேன், அவர் கொடுத்த சூடத்தையும் நான் வச்சம்மா, ஆனால் அது எரியலையே, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. இதை பாருங்கம்மா, தப்பாக எடுத்துக்காதீங்க, உதய பெருமாளோட வாரிசு நீங்க தானான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இவன் தான் என் பையன்னு சொல்றாருங்க செல்வநாயகி. அப்போ இவங்க யாரு அப்படின்னு கேட்கவும் இந்திராணி இவங்களும் அவங்க பையன் மாதிரி தான், இவங்களும் அந்த பூஜையை செய்யலாமான்னு கேட்குறாங்க. ஓ தாராளமாக செய்யலாம், இவங்களும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே, இவங்களும் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாம்னு ஐயர் சொன்னதும் பூஜை தட்டத்தில் கற்பூரத்தை வச்சு அதை ஏற்றி கொடுக்குறாங்க. இந்தாங்க உங்க கையால் நீங்க போடுங்க, அக்னி வேள்வி நடக்கட்டுங்கிறாங்க. அப்போ அக்னி குண்டத்தில் சூடத்தை ஏற்றி போடுறாரு சிவா. உடனே கவக்குன்னு பத்தேருது. அப்போ பார்த்தா அக்னி குண்டம் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. இதை பார்த்து அங்கிருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கபிலன் தானே வாரிசுன்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் சிவாவும் உதய பெருமாளோட பையனா, நம்பவே முடியலையேன்னு எல்லாரும் அவங்க கண்ணையே நம்ப முடியாத அளவுக்கு அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உதய பெருமாளோட மூத்த வாரிசு இவர் தான் ஐயருன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் சிவாவுக்கு அளவில்லாத சந்தோஷம். அதிலே பாட்டியா அந்த கடவுளே என்ன என் அப்பாவோட பையன்னு ஏற்றுக்கிட்டாங்க, மொதல் வாரிசுன்னு ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பிடிக்காத கபிலன் ரித்திகா ரெண்டு பேரும் முகம் சுழிச்சிட்டு இருக்காங்க.
இதையெல்லாம் இதை
பார்த்துக்கிட்டு இருந்த செல்வநாயகினால ஒரு கட்டத்தில் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஆனால் இந்த பூஜை சரியில்லைன்னு சொல்லி ஓரங்கட்டிடுறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம இதுக்கு மேலே பேச முடியாது சித்தி, நீங்கள் தானே இந்த பூஜைக்கு ஏற்பாடு பண்ணீங்க, எல்லாரும் முன்னாடியும் தானே கபிலன் இந்த சூடத்தை ஏற்றி வச்சான், ஆனால் அவன் ஏற்றும் போது எரிஞ்சதா இல்லையில, சிவா ஏற்றுனதும் உடனே அக்னி குண்டத்தில் அந்த அக்னி எரிஞ்சது பார்த்தீங்கல்ல, இது ஒன்றும் நானும் நீங்களும் எதுவும் செய்யலை, ஆனால் தன்னால் எல்லாம் நடந்தது.
நம்ம
கபிலன் அந்த சூடத்தை வைக்கும்போது குண்டம் அது எரியலை, சிவா வைக்கும்போது எரிஞ்சது.
அக்னி
நம்ம கண்ணாரத்தானே நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நமக்கு இப்போதைக்கு தேவை நம்ம சித்தப்பாவை வெளியே கொண்டு வர்றது தான் முக்கியம்.
இந்த பூஜை
பூஜையில் நடந்த சம்பவங்களை எல்லாம் மனசில் ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போதைக்கு நடக்கிற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்திராணி அங்கேருந்து கிளம்புறாங்க.
இதை ஜீர்ணிக்க முடியாத ரித்திகா, என்ன ஒரு திமிரு, எனக்கு முன்னாடி உட்காந்து நான் செய்ய வேண்டிய பூஜைகளை இவளுக செஞ்சு நல்ல பேர் வாங்கிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரித்திகா ஒரு பக்கம் அயலி மேலே சரியான கடும் கோவத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் கபிலன் அந்த பெண் தேவி எங்கே இருக்கும், அமைச்சரை கொன்னது யாரா இருக்கும், அப்பா பேர்ல இப்படி தேவையில்லாமல் பழி விழுந்துருச்சு, ஒரு வேளை இது வர்மா தான் இந்த வேலையை பார்த்துருப்பானா, நம்ம எதுக்கும் வர்மா கிட்டேயே கேட்டு பார்த்துடலாமான்னு நினச்ச கபிலன் நேராக வர்மாவை பார்க்கறதுக்காக அவசரமாக அங்கேருந்து கிளம்புறாங்க.
சிவா
அயலி கிட்ட சொல்கிறாங்க, இதை பாரு அயலி, இனிமேலும் எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன், சீக்கிரமாக அந்த குற்றவாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சு அப்பா நிரபராதின்னு நம்ம நிரூபித்து வெளியில் கூட்டிகிட்டு வரணும் அயலிங்கிறாங்க. ஆமாம் சிவா, நம்ம உடனே கிளம்பலான்னு சொல்லி அயலி சிவா ரெண்டு பேரும் அமைச்சர் வீட்டுக்கு போகிறாங்க. சிவா அயலி ரெண்டு பேரும் கிளம்பி போகிறத பார்த்த செல்வநாயகி, இவங்க ரெண்டு பேரும் இனி திரும்ப வீட்டுக்கு வரவே கூடாது, என் புருஷனுக்காக என் பையன் செய்ய வேண்டிய பூஜையை இவன் வந்து உட்காந்து மூத்த வாரிசுன்னு பேர் எடுத்துட்டானே, இதை நான் எப்படி ஏற்றுக்குவேன், அச்சோ கடவுளே, அப்படி மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வராங்க. என்ன சித்தி என்ன யோசிக்கிறீங்கிறாங்க. இந்திராணி, இன்னைக்கு நடந்த பூஜையை பற்றி நீ என்ன நினைக்கிற? கபிலன் கையால் இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம்னு நினச்சோம், ஆனால் கபிலன் கையால் இதை நடத்த முடியாமல் போச்சு. சிவா அக்னிகுண்டை ஏற்றுனதும் அவனும் இந்த வீட்டு வாரிசுன்னு நீ நினைக்கிறியா இந்திராணின்னு கேட்குறாங்க செல்வநாயகி. சித்தி இப்போ அதுவா முக்கியம், நமக்கு சித்தப்பாவை வெளியே கொண்டு வரதான் முக்கியம், அவர் முதல்ல வெளியே வரட்டும், எதுவாக இருந்தாலும் சித்தப்பா வரட்டும்னு பேசிக்கலாம், ஆனால் இதை பற்றி இப்போதைக்கு நீங்கள் யோசிச்சு உடம்பு கெடுத்துக்காதீங்க, நீங்கள் போய் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க இந்திராணி. எப்படி ரெஸ்ட் எடுக்க முடியும்? இந்த வீட்டு வாரிசு கபிலன் இருக்கும்போது இவனும் ஒரு வாரிசுன்னு வந்து நிற்கும் போது நான் எப்படி இதை ஏற்றுக்க முடியும்னு நினைக்கிறாங்க செல்வநாயகி. என்னானாலும் சரி அவர் வரட்டுன்னு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு செல்வநாயகி அப்படி சரியான கோவத்தில் இருக்காங்க. இங்கே அயலி சிவா ரெண்டு பேரும் இளங்கோ வீட்டுக்கு தான் போயிருக்காங்க.
விசாரணை
விசாரணைக்காக இவங்களுக்கு முன்னாடியே ரெண்டு அதிகாரிகளையும் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அயலி. அவங்க மூலமா இந்த விசாரணையை தொடங்குறாங்க. இங்க வீட்டில் எல்லாரும் யார் இந்த விசாரணையை எடுத்து நடத்துறதுன்னு கேட்கும்போது அந்த ரெண்டு அதிகாரியை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த அதிகாரிங்க சிவாவையும் அயலியும் காட்டி கொடுக்காம இருக்காங்க. சிவா அயலி யாருக்கும் தெரியாம திரும்பவும் இளங்கோ வீட்டுக்கு வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடியே கபிலன் இவங்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு வந்திருக்காங்க. ஆனா இளங்கோ வீட்டுல என்ன நடந்துங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வர்மாவை போய் பார்க்கலான்ட்டு போறாரு கபிலன்.
வர்மா
நீ உண்மையை சொல்லு, அமைச்சரை கொன்னது நீதானா? இந்த சந்தேக பேர்ல எங்க அப்பாவை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, சொல்லு சொல்லுன்னு கேட்குறாங்க கபிலன். ஆமாண்டா கபிலா, இதுல என்னடா சந்தேகம் உனக்கு? அந்த ஏடி அந்த பென்டிரைவை எடுத்துட்டு போயிட்டா, அந்த பென்டிரைவ் என்கிட்ட வர வரைக்கும் நான் இப்படிதான் நடந்துக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க வர்மா. இதை கேட்ட கபிலன் உண்மையை சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. டே வர்மா, உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவுசெய்து எங்க அப்பாவை சம்மந்தப்படுத்தாத, அவங்கள வெளியே விட்டு, அவரோட பேர் கெட்டதுன்னா திரும்ப அவரோட நல்ல பேரெல்லாம் போச்சு, எங்கள் அப்பாவுக்கு மானம் மரியாதை கௌரவம் எல்லாம் போயிடும், நீ எங்கள் அப்பாவை விட்டுருன்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார் கபிலா, உங்கள் அப்பா கிட்ட இருக்கிற பென்ட்ரைவ் என்கிட்ட வேணும், அந்த பென்ட்ரைவ் உங்கள் வீட்டில் தான் இருக்குது, எனக்கு ஒழுங்கு மரியாதையாக அந்த பென்ட்ரைவை என்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க. இது கேட்ட கபிலன், நானும் அதுக்கு தானே முயற்சி பண்ணினேன், ஆனால் அது நடக்காமல் போச்சே, எங்கள் அக்கா கிட்ட இருந்து நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போய் அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க, அந்த பென்ட்ரைவும் மாறி இருக்கு, இடமா இருந்ததால உண்மையான பென்ட்ரைவ் எங்கே இருக்குன்னு எங்களுக்குன்னு தெரியல, நீ ஏன் எங்களை இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குற, அந்த பென்ட்ரைவ் இருந்த இடமே எங்களுக்கு தெரியாதுன்னு கபிலன் சொல்லிட்டு இருக்கும்போது, இதை பார் கபிலா, நீ என்ன சொன்னாலும் சரி அந்த பென்ட்ரைவ் வராதுக்கு முன்னாடி நான் விட போறதா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அயலி சிவா ரெண்டு பேரும் இளங்கோ கிட்ட விசாரணையை நடத்துறாங்க. நடந்த சம்பவத்துக்கும் இளங்கோ சொன்ன பதிலுக்கும் கொஞ்சம் கூட சூட் ஆகலைன்னு சொல்றாங்க அயலி. திரும்பவும் நாங்கள் இந்த விசாரணைக்கு வருவோம்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. அப்ப பார்த்தா கபிலனோட கார் அங்க நிக்குது. இதை பார்த்ததும் அயலி சிவா ரெண்டு பேரும் கஞ்சாட போட்டுக்கிறாங்க. அங்க பாத்தியா கபிலன் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்கிறாங்க. ஆமாம்மா, அவன் கண்ணில் சிக்கக்கூடாது, அப்போ நம்ம இந்த வழியாக போயிடலான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் முன்னால் வந்த அதிகாரிகளை முன்னாடி அனுப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் தனியாக வந்துடுறாங்க. இந்த பக்கம் கபிலன், ஓ நம்ம வீட்டுக்கு வந்த அதிகாரிங்க தான் இந்த விசாரணையை நடத்துகிறாங்களா, சரி நடத்தட்டும், இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழியில் சப்போர்ட் பண்ணி இந்த வர்மா தான் இந்த கொலையை பண்ணான்னு நம்ம நிரூபிச்சுட்டு அப்பாவை வெளியே கொண்டு வர வழியை பார்க்கலான்னு நினச்சிட்டு போகிறாங்க கபிலன். பின்வாசல் வழியாக வந்த அயலி சிவா ரெண்டு பேரும் அந்த பக்கம் நோக்கி பார்க்குறாங்க. அந்த பக்கத்து வீட்டில் ஒரு சிசிடி கேமரா மாட்டியிருக்காங்க. அதை பார்த்து அயலிக்கு சந்தேகமாக இருக்குது, இங்கே தானே சிசிடி கேமரா ஆஃப் ஆகிருக்குது, ஆனால் அவங்க வீட்டு கேமரா நிச்சயமாக ஆனில் இருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம அங்கே போய் பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவாவும் சூப்பரான ஐடியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் அந்த வீட்டில் கேட்குறாங்க. அவங்களும் அந்த ஃபுட்டேஜை எடுத்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தா அதிர்ச்சியாக இருக்குது, முகமூடி போட்டிருக்கிற வர்மா தான் இந்த இடத்துக்கும் வந்திருக்கான்னு சொல்கிறாங்க சிவா. ஆமாம் சிவா, இதில் சந்தேகமே இல்லை, அந்த வர்மா யாருங்கிறது தான் இன்னும் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியலையே அப்படின்னு சிவா அயலி ரெண்டு பேரும் குழப்பத்தோடு இருக்காங்க. அப்போ இளங்கோ கிட்ட வந்து மறுபடியும் விசாரணைக்கு வர்றாங்க. என்னாச்சு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க இளங்கோ. ஆமாம், உதய பெருமாள் வந்துட்டு போனதுக்கப்புறம் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்களான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்கிறேன் இளங்கோ. யாருன்னு கேட்கும்போது என்னோட ஃப்ரெண்டு வருமாங்கிறாங்க. உன்னோட ஃப்ரெண்டு வருமாவா, ஃபோட்டோஸ் இருக்கான்னு கேட்கும்போது அப்போ ஃபோட்டோவை பார்க்குறாங்க அயலியும் சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது நமக்கு தெரிஞ்சவராச்சே சிவா, அப்படின்னா நம்ம மாமா வந்தபோது இந்த கொலை நடக்கல, அப்போ உயிரோட தான் இருந்திருக்காரு, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போதுமே, ஆனால் அந்த முகமூடி கொள்ளைக்கார யாருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம், அதுக்கு முன்னாடி நம்ம மாமாவுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அயலி சிவா ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போகிறாங்க.
இவர் எதுக்காக இங்கே வந்திருக்காரு? அப்போ ஒருவேளை இவர் தான் வர்மாவா அப்படின்னு அயலிக்கு சந்தேகம் வருது. அந்த
கோர்ட்டில் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை உண்மையை நிரூபித்ததும் அப்போ உதய பெருமாளுக்கு இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லை, அடுத்தது மர்ம நபர், அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு கோர்ட்டு உத்தரவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உதய பெருமாளை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. உதய பெருமாளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க அயலியும் சிவாவும். வீட்டில் யாருமே எதிர்பார்க்கல. அப்போ உதய பெருமாள் வந்து நிற்கிறத பார்த்ததும் செல்வநாயகி முதற்கொண்டு எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க, அளவில்லாத சந்தோஷப்படுறாங்க. எங்க நீங்கள் வந்துட்டீங்களா, இது நிஜம்தானாங்கிறாங்க. ஆமா செல்வநாயகி, கஷ்டப்பட்டு அரும்பாடு பட்டு வெளியே கொண்டு வந்ததே அயலியும் சிவான் தான் சொல்றாங்க உதய பெருமாள்.
என்ன
இதை கேட்ட இந்திராணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என் தம்பி கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சுப்பாங்கிறாங்க. என்னம்மா உன் தம்பியாவே நீ ஏற்றுக்கிட்டியாங்கிறாங்க. ஆமாப்பா, இங்கே ஒரு பூஜையில் அதிசயம் நடந்ததுன்னு சொல்லி அந்த நடந்தத பூஜைகளை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உதய பெருமாள் உண்மையை சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அப்படியே மென்னு முழுங்கி நிற்கிறாங்க. அப்போ செல்வநாயகி இறுக்கி பிடிச்சு கேட்குறாங்க, என்ன சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, இந்த சிவா யார், உங்களோட மூத்த வாரிசான்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்ல முடியாமல் இல்லைன்னு சொல்ல முடியாமல் அப்படி தவிக்கிறாங்க. சித்தி, இந்த விஷயத்தை பற்றி இப்போ வரைக்கும் விட்டுருங்க, சித்தப்பாவே இவ்வளவு நாளாக போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு வாய்க்கு ருசியாக ஏதாவது சமைச்சு கொடுத்து அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம், அதுக்கப்புறமா இதை பற்றி பேசிக்கலான்னு இந்திராணி சொன்னதை கேட்ட செல்வநாயகி, ஆமாங்க நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, கண்டவங்க கிட்டையெல்லாம் என்ன பேச்சுன்னு சொல்லி அயலியும் சிவாவையும் உதாசீனப்படுத்திட்டு போறாங்க செல்வநாயகி.
பாவம்
உதய பெருமாள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சொன்னாலும் சொல்லினாலும் என் மகனும் மருமகள் தான் சொல்லி அதை ஊர்ஜிதப்படுத்திடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சிவா அப்பாவும் என்னை மகனா ஏற்றுக்கிட்டாங்க அயலி அப்படின்னு சொல்றாங்க.
என் அக்கு.
அவர் பார்வையிலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்னையும் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிற சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.